அனைவருக்கும் வணக்கம். இது நிமிட கதைகள் நேரம். கதையின் தலைப்பு நான்கு பொம்மைகள். ஒரு நாட்டை ஆளும் அரசன் ஒருவனிடத்தில் அந்த நாட்டின் சிற்பி நான்கு பொம்மைகளை கொண்டு வந்து தருகிறார். அரசன் கோபமாக, நான் என்ன சின்ன குழந்தையா இதை வைத்து விளையாடுவதற்கு என்று கேட்கிறார். சிற்பி, இல்லை அரசே, இது நம் வருங்கால ராஜாவுக்கு, அதாவது நம் இளவரசருக்கு என்கிறார். இந்த பொம்மைகளில் சில விசேஷங்கள் உண்டு. நான்கு பொம்மைகளின் ஒரு பக்க காதிலும் ஓட்டை இருக்கிறது பாருங்கள் என்கிறார். அரசன், இதில் என்ன விஷயம் இருக்கிறது என்கிறார். முதல் பொம்மையை அரசனிடம் கொடுக்கிறார் சிற்பி. கூடவே ஒரு மெல்லிய சங்கிலியையும் கொடுத்து அதன் காதில் இருக்கும் ஓட்டையில் விட சொல்கிறார். சங்கிலி மறுபக்க காதின் வழியே வருகிறது. சிற்பி, மனிதர்களில் சிலர் நாம் எதை சொன்னாலும் இப்படித்தான் இந்த காதில் வாங்கி அந்த காதின் வழியே அனுப்பிவிடுவார்கள் என்கிறார். இரண்டாவது பொம்மையை கொடுத்து அதையே திரும்பச் செய்ய சொல்கிறார். இந்த பொம்மையில் சங்கிலி வாய் வழியே வருகிறது. இந்த மாதிரி மனிதர்கள் எதை சொன்னாலும் அதை அடுத்த நொடியே வெளியே பரப்பி விடுவார்கள் என்கிறார். மூன்றாவது ஒரு பொம்மையை கொடுத்து மீண்டும் அதன் காதில் சங்கிலியை விட சொல்கிறார். இதில் சங்கிலி வெளியே வரவே இல்லை. சிற்பி, இவர்களிடம் எதை சொன்னாலும் உள்ளேதான் இருக்கும், வெளியே வரவே வராது என்கிறார். அப்போது இதில் யார்தான் சிறந்த மனிதர் என்று அரசன் கேட்கிறார். என் கையில் இருக்கும் இந்த நான்காவது பொம்மைதான் சிறந்த மனிதன் என்று சிற்பி சொல்லுகிறார். அரசன் பொம்மையின் காதின் வழியே சங்கிலியை விடுகிறார். மறுபக்க காதின் வழியே வெளிவருகிறது. சிற்பி மீண்டும் செய்ய சொல்கிறார். இரண்டாம் முறை வாயின் வழியே சங்கிலி வருகிறது. மூன்றாம் முறை வரவே இல்லை. சிற்பி, நான்காவது பொம்மை போன்ற மனிதர்கள்தான் நம்பகமானவர்கள். அவர்களை முழுமையாக நம்பலாம். எங்கு பேச வேண்டுமோ அங்கு பேசி, எங்கு கேட்க வேண்டுமோ அங்கு கேட்டு, எங்கு அமைதி காக்க வேண்டுமோ அங்கு அமைதி காப்பார்கள் என்று விளக்கம் கூறினார். நாம் நான்காவது பொம்மையைப் போல இருக்க வேண்டும். மற்ற மூன்று பொம்மைகளைப் போல் இருப்பவர்களையும் ஏற்றுக்கொண்டு சகித்து வாழ வேண்டும் என்பதே இக்கருத்தின் நீதி. கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.